வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஷாப்பிங் போயிருந்தேங்க. ஷாப்பிங் போயிட்டு வரும்போது ஏதாவது கடையில் snacks சாப்பிட்லாம் அப்படின்னு போயிட்டேன். ரொம்ப வயிறு பசியாயிருச்சு. அங்கே போய் கடையில் போய் பார்க்கோம், ரொம்ப கூட்டங்க. நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்கக்கூடிய அந்த அரசன் ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி தாங்க. நம்ம திருநெல்வேலியில் நிறைய பேர் அந்த கடைக்கு போயிருப்பாங்க. நிச்சயமாக எல்லாமே அந்த கடையில் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடைக்கு தான் நான் போயிருந்தேன். ஆனால் கூட்டம் ரொம்ப இருந்ததுனால அங்கே உட்காந்து சாப்பிட முடியல. சரின்னு சொல்லி ஸ்நாக்ஸை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். என்னெல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்றத சொல்கிறேன் பாருங்கள். 2 ப்ளம் cake வாங்கியிருந்தாங்க. இதோடைய ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பீஸ் 23 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து நார்மல் ப்ளம் cake கொஞ்சம் நமக்கு ரேட்டு கம்மி தான். இது ரிச்சான ஃப்ரூட்ஸ் அண்ட் இதெல்லாம் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்களாம். அதனால் 23 ருபீஸ்னு சொன்னாங்க. இது பண்ணுங்க, க்ரீம் பன் வாங்கியிருந்தேன். இந்த க்ரீம் பன் எங்கள் பாப்பாக்காக வாங்கியிருந்தேன். அவள் ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளே அதில் இருக்கக்கூடிய அந்த டூட்டி ஃப்ரூட்டியை கொஞ்சம் ஆட்டையை போட்டுட்டேங்க. நான் அவள் வந்ததுக்கப்புறம் பாப்பா எனக்கு கொஞ்சம் பன் தாங்கம்மா அப்படின்னு கேட்டால் தரமாட்டாங்க. அதனால் அவளுக்கு தெரியாமல் கொஞ்சமாக அந்த டூட்டி ஃப்ரூட்டியை மட்டும் கொஞ்சம் நான் ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டேன் அவள் வர்றதுக்குள்ளே. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நான் 3 cake வாங்கியிருந்தேங்க. இந்த 3 கேக்கில் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கேன், ஒரு ஷாக்கிங். என்ன ஷாக்கிங்னா அந்த க்ரீம் எல்லாமே அப்படியே அட்டைப்பெட்டியில் ஒட்டிருச்சு. நாங்கள் அங்கேருந்து இங்கே வண்டியில் வச்சு கொண்டு வரதுக்குள்ளே பாக்ஸ் கொஞ்சம் அப்படியே சாஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அது எல்லாமே அதில் ஒட்டிருச்சு. சரி, கொஞ்சம் பசியாயிருச்சு சரின்னு சொல்லி அந்த கேக்கை முதல்ல சாப்பிடுமே அப்படின்றதுக்காக நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கேக்கு பைனாப்பிள் ஃப்ளேவர் கேக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் இப்போ cake சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.